Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு 3 இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் தான், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு லைவ் இருக்குது. அந்த லைவ் வந்து ரொம்ப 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 முக்கியம், ஓகேங்களா? TNPSC தரப்புல இருந்து GK questions, Tamil questions, maths கொஸ்டின்ஸ்லாம் எந்த மாதிரி ஆங்கிளில் வந்து இப்போ ரீசண்டாக கேட்குறாங்க, அப்போ நம்ம படிக்கும்போது எந்த மாதிரி ஒரு பாடத்தை நம்ம வந்து அணுகணும் அப்படின்ட்டு ஒரு சில சாம்பிள் கொஸ்டின்ஸ், அதாவது TNPSC தரப்பில் இருந்து கேட்ட கேள்விகள் வச்சு ஒரு சாம்பிள் கொஸ்டின் கொண்டு வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு லைவ்ல வந்து நான் எக்ஸ்பிளேஷனை கொடுக்க போகிறேன். இது ஃபர்தராக நீங்கள் படிக்கக்கூடிய தமிழ் பாடங்களாக இருக்கட்டும், GK பாடங்களாக இருக்கட்டும், இல்லை மேக்ஸாக இருக்கட்டும், whatever it is. So ஒரு கேள்வி எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த பாடத்துக்குள்ளே போய் படிக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த பாடத்தை நம்ம படிச்சிருவோம், படிச்சுட்டோன்ட்டு ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் தெளிவாக படிச்சுட்டோமா, அந்த பாடத்துலேருந்து கேள்வி கேட்டால் நம்ம போட்டுருவோமா, அந்த பாடத்துலேருந்து கேள்வி கேட்டால் நமக்கு அது ஒரு மாதிரி கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம படிச்சுட்டு போனதுக்கப்புறம் ஐயோ நான் இதை மிஸ் பண்ணிட்டேனே, இதை பார்க்காம விட்டேனே, இது நான் இப்படி படிக்காமல் விட்டேனே அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு ஒரு லைவ் வருவேன். அந்த லைவ்ல தமிழ் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, எந்த மாதிரி அணுகுமுறையில் நீங்கள் பார்க்கணும், GK questions எப்படி கேட்பாங்க, எங்கெங்கிறது கொஸ்டின் எந்த மாதிரிலாம் கேட்பாங்க, அப்போ எந்தெந்த பாடத்தை நம்ம படிக்கும் போது எந்த மாதிரி நம்ம கவனமாக படிக்கணுங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஒரு டீட்டெயில்டான ஒரு ஜென்ரல் லைவாக இருக்கும், வித் மாடல் கொஸ்டினோடவே நான் வருவேன். TNPSC தரப்பில் கேட்ட கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷனை கொடுப்பேன். இது ஃபர்தராக அடுத்த நீங்கள் பயணிக்கக்கூடிய இந்த 6 மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு இருப்பீங்க, நம்ம பேட்சில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் ஸ்கெடியூல் வந்து படிக்க போகிறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு பாடம் படிக்கிறது எப்படி என்னங்கிறது நீங்கள் ஓரலாக தெரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு ஜிகேனா எப்படி படிக்கணும், தமிழ்னா எப்படி படிக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு 9 மணிக்கு ஒரு ஜென்ரல் லைவ் நான் வருவேன், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம சனிக்கிழமை நம்ம பேட்ச் ஈவினிங் 6 o'clock, அதாவது கம்மிங் சாட்டர்டே, ஓகேங்களா? டிசம்பர் 30 நம்ம சாட்டர்டே நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஈவினிங் 6 o'clock start ஆகும். உங்களுக்கு சனிக்கிழமை நம்ம வந்து யார் யாரெல்லாம் பேமெண்ட் பண்ணி ஸ்லிப் அனுப்பிச்சிருக்கீங்களோ அவங்களோட நம்பருக்கு வந்து ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். சனிக்கிழமை வரும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் வந்து பண்ணவங்க உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வியாழக்கிழமைக்குள்ளே வந்துடும். ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்துடும். நீங்கள் பாட்டு ரிலாக்ஸாக படிச்சுட்டு இருங்க, ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து சார் இன்னைக்கு பேமெண்ட் பண்ணலாமா சார், நான் நேற்று க்ளோஸ் நீங்கள் போட்டிங்க, இன்றைக்கி பேமெண்ட் பண்ணலாமான்னு நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த க்ளோசிங் அந்த வீடியோவில் வந்து போட்டிருந்தீங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான், ஓகே. நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி பண்ணிக்கோங்க, பண்ணிவிட்டு ஸ்லிப் அமுச்சு விட்ருங்க, அவங்க வந்து நோட் பண்ணி வச்சுப்பாங்க. உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புதன் வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? அதனால் இன்னைக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லிப் அமுச்சு விட்ருங்க, ஓகேங்களா? நாம் சொன்ன அந்த டெலகிராம் நம்பருக்கு, ஓகேங்களா? சரி, ஓகே.
இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம என்னென்னா ஒரு சிபிஐயாக மாறணும். சிபிஐன்னு என்னது? சிபிஐன்னு என்னது? மூளை முடுக்கெல்லாம் வந்து தேடுவாங்க. ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அந்த கொலைக்கான ஒரு எவிடன்ஸை தேடுறது அப்படிங்கிறது சின்ன சின்ன தூணு துரும்புலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. ஒரு குப்பையில் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், அதை கூட வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு எவிடன்ஸாக வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கொலைக்காரனை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி தான் ஒரு ஜிகே பாடமாக இருக்கட்டும், ஒரு தமிழ் பாடமாக இருக்கட்டும், எந்த மாதிரி ஆங்கிளில் டிஎன்பிஎஸ்சி என்ன எதிர்பார்க்குது நம்ம கிட்ட இருந்து. நம்ம சிலபஸ் கொடுத்துட்டாங்க, பாடங்களுக்கு வந்து இதுதான் படிக்கணுங்கிறது ஓரளவு தெரிஞ்சு போச்சு. சரி, ஓகே, டிஎன்பிஎஸ்சி என்ன நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்குது? இப்போ ஒரு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க, டெஸ்ட் கொஸ்டின் கொடுப்பாங்க, நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க, ஓகே, அங்கே நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க, சரி ஓகே. டிஎன்பிஎஸ்சி கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸில் ஏன் நமக்கு நல்ல மார்க் வர மாட்டேங்குதுன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸாக எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதையும் தாண்டி கேள்வி கேட்டாலும் நமக்கு போட தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, நம்ம பேட்ச்லேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 3 ஜிகே கொஸ்டின், 3 ஜிகே பாடங்கள் கொடுத்துருப்போம். அப்போ 3 ஜிகே பாடங்கள்ல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ கொஸ்டின் எடுக்க முடியும்? 75 கொஸ்டின் எடுக்க முடியும். அப்போ 75 கொஸ்டின்லேயே எல்லாத்தையும் கவர் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ என்னன்னா, அப்போ அதிலிருந்து 75 கொஸ்டின் நம்ம எடுத்திருப்போம். அதுக்காக மற்ற பாயிண்ட்ஸ்லாம் முக்கியம் இல்லைன்னு கிடையாது. ஸோ நாம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நாம் அந்த 75 கொஸ்டின் அந்த 3 பாடத்துல எடுத்திருக்காங்கன்னா ஒரு கொஸ்டின் கூட நம்மளை தாண்டி போகக்கூடாது. அது ஈஸியோ கஷ்டமோ, அது எப்படிப்பட்ட கொஸ்டினாக இருந்தாலும் சரி, எங்கேருந்து கேட்டிருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆங்கிளில் நம்ம படிக்கணும். அது எல்லா பாடத்துக்கும் அப்படி படிக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட பாடங்கள் நம்ம அப்படி தான் படிக்கணும். டிஎன்பிஎஸ்சி அதுதான் உங்ககிட்ட எதிர்பார்க்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 கிளாரிஃபிகேஷனாக ஒரு லைவ் தான் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? இது வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, இந்த ஒரு விஷயம் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ நம்ம பேட்சுக்குள்ளே வரும்போது நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம், ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே அந்தந்த பாடத்தில் எப்படி நீங்கள் வந்து A to Z நீங்கள் படிக்கணும், எது மேலோட்டமாக படிக்கணும், எது டெப்த்தாக படிக்கணும், எந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுங்கிறத நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி ஒரி கிடையாது, ஓகேங்களா? நான் இது வந்து ஜென்ரலாக நான் சொல்கிறேன். ஓவராலாக ஜிகே பாடம் படிக்கும்போது எப்படி கவனங்கள் இருக்கணும், ஓவராக தமிழ் பாடங்கள் படிக்கும்போது எப்படி கவனம் இருக்கணுங்கிறது தான். நாம் யூடியூப்லேயும் அப்பப்போ கைடன்ஸ் கொடுப்போம். நிறைய பேர் வந்து சார் யூடியூப்பில் நீங்கள் வந்து வீடியோ போடாமல் விட்டுறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கிடையாது, ஓகேங்களா? நம்ம பேட்சுக்கு நம்ம அவங்களுக்கு என்ன ஒர்க்கு சொன்னோமோ அது கம்ப்ளீட்டாக கொடுத்து டெஸ்ட்டுங்கிற ஒரு ப்ரொசீஜர் கொடுத்து அவங்கள டெய்லி வழி நடத்தி கொண்டு போவோம். இங்கே உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு அது என்னென்ன நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோமோ அதுவும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அவங்களுக்காக அங்கே என்னென்ன சொல்லியிருக்கோமோ கமிட்மெண்ட் அதெல்லாம் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன நாங்கள் பண்ணுவோமோ அதுவும் நாங்கள் பண்ணுவோம், ஓகேங்களா? நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ண தேவையில்ல. நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி படிச்சிங்கனாலே போதுமானது, சரிங்களா? ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டு பேமெண்ட் பண்ணவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்கெடியூல் 1ல் 8th Tamil வந்து பார்த்தோன்னா 4 7 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜிகே பாடங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் படித்து முடிங்க. நான் ஸ்கெடியூல் 1 எப்படி படிக்கணுங்கிறது கூட நான் முன்னாடி கூட நான் வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? முடிஞ்சால் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த லைவ் வந்து முடிச்சதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன். நான் நாளைக்கு மார்னிங் கூட நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி எல்லாம் கிறிஸ்மஸ்ங்கனால நாளைக்கு மார்னிங் அந்த ஸ்கெடியூல் 1 எப்படி படிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் அந்த தமிழ் இயல்லாம் படிச்சுட்டு இருங்க. ஓகேங்களா? நீங்கள் உள்ளுக்குள்ளே வரும்போது நான் சொல்லுவேன், இருந்தாலும் உள்ளே வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் படிச்சுட்டு உள்ளே வாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? ஆனால் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிடணும், அந்த 31ஆம் தேதி சண்டே. ஓகேங்களா? கரெக்டாக பாருங்கள், நம்ம ஸ்கெடியூலில் டேட்டு போட்டிருப்போம். எப்போ டேட்டு போட்டிருப்போம்னா கரெக்டாக ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம பேட்ச் ஸ்கெடியூல் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஸ்கெடியூல் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம ஸ்கெடியூல் 1 ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கெடியூல் 15, ஓகேங்களா? அந்த 105 டேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்கெடியூல் 15 முடிகிறது வந்து பார்த்தோன்னா தமிழ் புத்தாண்டு. ஸோ இதுவே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக வந்து கொண்டு போவோம். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் பேட்ச் எல்லாருமே வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ வேறு என்ன, வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்? ஸோ மெயினாக சொல்ல வந்ததுக்கான ரீசன் வந்து பார்த்தோன்னா அந்த ஜென்ரல் லைவ் வந்து உங்களுக்கு அந்த கொஸ்டின் டிஸ்கஷன் வச்சு ஒரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கங்கிற ஆங்கிள் நாங்கள் சொல்ல போகிறேன். அதன்படி நீங்கள் பாடங்கள் படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.